பரிசுத்தமுள்ள பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் சொன்னது போல நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன். விசுவாசித்தேன், ஆகையால் வெட்கப்படாமல் அறிக்கையிடுவேன். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாரப்பட மாட்டேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என்னுடைய பலன். கர்த்தர் தமது பரிசுத்த இரத்தத்தினால் என்னை மீட்டு ஆனந்த களிப்புடன் கூடிய பாட்டை எனக்கு தந்தார். சீயோனுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார். நித்திய மகிழ்ச்சியே என் தலைமேல் வைத்தார். சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் கொடுத்தார். சஞ்சலமும் தவிப்பும் என்னை விட்டு அகற்றினார். கர்த்தர் எனக்குள் வந்தார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் எனக்கு தந்தார். கர்த்தருடைய மகிமைக்கென்று சிருஷ்டிக்கப்பட்ட விருட்சமாயிருக்கிறேன். ஆகையால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் பரிசுத்தமுள்ள பிதாவே உமக்கு செலுத்துவேன். என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ, இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவான் என்பார்கள். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார். பசியா இருந்தவரை நன்மையினால் திருப்தியாக்கினார். இதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். என் தேவனுக்குள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் அவரை துதிப்பேன். எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பேன். எல்லாவற்றிலேயும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செய்வேன். அதுவே கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவரீர் உம்முடைய சித்தமாயிருக்கிறது.
தேவரீர், நீர் ஆவியாயிருக்கிறீர். உம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறேன். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தாவே, உத்தம இருதயத்தோடு உம்மை பற்றி இருக்கிறேன். உம்முடைய சர்வ வல்லமை எனக்குள் செயல் விளங்குவதற்காக, என் மூலமாய் வெளிப்படுவதற்காக, எனக்காக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். என் வாய் திறக்கப்பட்டதற்காக, என்னுடைய நாவு கட்டவிழ்க்கப்பட்டதற்காக தேவரீர் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிய இரக்கத்தை செய்தார். தம்முடைய பரிசுத்த உடன்படிக்கையை நினைத்தருளினார். எங்கள் சத்துருக்களின் கைகளில் நின்று நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் அளவும் நாளெல்லாம் பயமில்லாமல் பரிசுத்தம் உள்ள பிதாவை உமக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும் நின்று ஊழியம் செய்ய கிருபை கொடுத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.